வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி எதையாவது படிப்பது என்கிற தலைப்பில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது, இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்த சாராய சாவுகள் அதை இருக்கும்போது படித்த ஒரு குறிப்பு. நம்ம இந்த காலத்தில் கல் சாராயம் கல்லை இறக்கக்கூடாதுங்கிறாங்க, சாராயம் கள்ள சாராயம் குடிக்கக்கூடாதுங்கிறாங்க. இந்த டாக் ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சிந்தனை, அந்த காலத்தில் சோமபானம் சுறாபானம்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் என்னன்னு கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, சோமபானம்ங்கிறது நிஜமாகவே சொர்க்கத்தில் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. கடவுள்கள் பூமிக்கு அவதாரம் எடுத்து வந்தபோதெல்லாம் அது கிடைக்காமல் தவித்து போனதால் பெண் கடவுள் காயத்ரியை சொர்க்கலோகத்துக்கு அனுப்பி பூமிக்கு சோம செடியை கொண்டு வந்தார்கள். இலைகளே இல்லாமல் நுனியில் வெண்மையாக மலர்களை மட்டுமே துளிர்விடும் ஆச்சரியமான செடி அது. அந்த மலரிலிருந்து சுரக்கும் பால்தான் சோமபானம். கடவுள்கள் அந்த பாலை மற்ற ஜூஸ்களோடு கலந்து குடித்திருக்கலாம். புத்துணர்ச்சி, பேரின்பம், இளமை எல்லாம் தரக்கூடிய அல்டிமேட் பானம் சோமபானம். இன்றும் பஞ்சாப் போலன் கணவாய் அருகே சோம செடி ரகசியமாக வளர்கிறது என்றும் அந்த இடம் சித்தர்களுக்குத்தான் தெரியும் என்றும் கூறப்படுகிறது. அதற்கென்று சோமதேவர் என்கிற கடவுளே உண்டு. சோமதேவரை பாராட்டி ரிக்வேதத்தில் நூற்றி பதினாலு ஸ்லோகங்கள் எழுதி வச்சுருக்காங்க. இந்திரன் சோமபானத்தின் பரம ரசிகர். நம்ம கல் சாராயம்லாம் ரொம்ப லோக்கலுங்க. அதனால் சோமபானம் சுறாபானம்ங்கிறது வந்து சோமபானத்தை பற்றி இவ்வளோ குறிப்புகள் நம்மளோட முன்னோர்கள் எழுதி வச்சுருக்கிறாங்க. நூற்றி பதினாலு செய்யுள் ஸ்லோகங்கள்னா பாருங்கள், அப்போ அது எந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருந்திருக்குன்ட்டு. அதனால் இந்த நம்மளோட கல் சாராயம்லாம் படு லோக்கல்ங்கிற குறிப்போட இந்த புதுசாக கட்டிக்கொண்டு கற்றுக்கொண்ட சோமபானம்ங்கிறது சோம செடிங்கிறதும் அந்த செடியில் இலைகளே இல்லாமல் நுனியில் வெண்மையாக பூக்கள் பூக்குங்கிறதும் அதிலிருந்து வடிகிற பால் தான் சோமபானங்கிறதும் புதிதாக கற்றுக்கொண்டது. வாழ்க வளமுடன்.